வணக்கம். ஒவ்வொருவர் மனதிலும் ஆறு கேள்விகளுக்கு விடை தெரியாமல் இருக்கிறது. அந்த ஆறு கேள்விகளுக்கும் ஒரே பதில் இருக்கிறது. இது தெரிந்தவர்களுக்கு தெரியும், புரிந்தவர்களுக்கு புரியும். அந்த ஆறு கேள்விகள் என்னவென்றால், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒருவர் திடீர் மரணம் அடைவது ஏன்? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, யார் மனதையும் புண்படுத்தாத ஒருவர் அதிகம் காயப்படுவது ஏன், அசிங்கப்படுவது ஏன்? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, அடுத்தவர் துன்பப்படுவதை பார்த்து மனது இலகிய மனதுடன் அவர்களுக்கு உதவி செய்பவர் அதிகம் ஏமாற்றப்படுவது ஏன்? ஐந்தாவது கேள்வி, வீண் செலவே செய்யாத, அதாவது ஆடம்பர வாழ்க்கை வாழாத ஒருவர் வாழ்க்கையிலே நலிவடைவது ஏன்? ஆறாவது கேள்வி, ஆணவம், அகங்காரம், அட்டூழியம் கொண்டவர் பொருளாதாரத்தில் திளைப்பது ஏன்? அவருடைய வாழ்க்கையிலே பண கஷ்டம் இல்லாமல் அவர் வாழ்வது ஏன், எப்படி? இந்த ஆறு கேள்விகளுக்கும் ஒரே விடைதான் இந்த உலகம் கற்றுத்தருகின்ற பாடமானது. அது என்னவென்றால், உழைக்க தெரிந்த இவர்களுக்கு நடிக்க தெரியவில்லை. எப்படி உழைக்க தெரிந்த இவர்களுக்கு நடிக்க தெரியவில்லை? ஒரு மேம்போக்காவது சில நேரங்களிலே நடித்துதான் ஆக வேண்டும். ஆக நடிப்புதான் வாழ்க்கையாகாது. சொன்னேன் பாருங்கள், சில நேரங்களில் தவிர்க்க முடியாத நேரங்களில் நடித்துதான் ஆக வேண்டும். இது மனிதர்களுக்கு உலகம் கற்றுத்தருகின்ற பாடம். வாழ்க வளமுடன்.